அண்ணாச்சி வணக்கம். நாடார் மக்கள் பேரவை நிறுவன தலைவர் கராத்தே ஏபி ராஜா பேசுகிறேன். C B S E ஒன்பதாம் வகுப்பு வரலாறு பாடப்புத்தகத்தில் நாடார்களை பற்றி பொய் செய்திகளை நீக்க வேண்டி மத்திய அரசை கண்டித்து மாபெரும் உண்ணாவிரத போராட்டம். நாள் ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஞாயிற்றுக்கிழமை. நேரம் காலை ஒன்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரை. இடம் வள்ளுவர் கோட்டம், நுங்கம்பாக்கம், சென்னை. ஆகையால் நாடார் சமுதாய சொந்தங்கள் அனைவரும் அலைகடலென திரண்டு வாரீர் வாரீர் என நாடார் மக்கள் பேரவை சார்பாகவும் நாடார் மக்கள் சக்தியின் சார்பாக அன்போடு அழைக்கிறோம். மேலும் நமது நாடார் மக்கள் சக்தி ஒருங்கிணைப்பாளர் அருமைக்குரிய அண்ணாச்சி அரி அண்ணாச்சி அவர்களும் மற்றும் புதுச்சேரி மாநிலத்தினுடைய தலைவர் அருமைக்குரிய தர்மராஜ் அண்ணாச்சி அவர்களும் புதுச்சேரி மாநிலத்துடைய கொள்கை பரப்பு செயலாளர் ஐசோ கண்ணாச்சி அவர்களும் மற்றும் நாடார் மக்கள் பேரவை நாடார் மக்கள் சக்தி சார்ந்த அனைவரும் புதுச்சேரி முதலமைச்சர் அருமைக்குரிய அண்ணாச்சி அவர்களுக்கு இருபத்தி ஒம்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினெட்டு அன்று முதலமைச்சர் அவர்களுக்கு பத்திரிகை வைத்து அழைக்கப்பட்டு இருக்கிறது. கண்டிப்பாக முதலமைச்சர் அவர்கள் கலந்து கொள்வதாக உறுதியளித்துள்ளார். ஆகவே நாடார் மக்கள் பேரவை, நாடார் மக்கள் சக்தி மற்றும் அனைத்து நாடார் அமைப்புகளும் ஒருங்கிணைந்து இந்த போராட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டும். அருமைக்குரிய இளைய சூரியன் சுபாஷ் அண்ணாச்சி சார்பாகவும் அருமைக்குரிய தலைவர் ராக்கெட் ராஜா அண்ணன் சார்பாகவும் அனைத்து நாடார் சமுதாய மக்கள் சார்பாகவும் அனைவரையும் வருக வருக என இருகரம் கூப்பி அழைக்கிறோம். நன்றி, வணக்கம். நாடார் மக்கள் பேரவை அரசியல் அமைப்பு கிடையாது, சாதி அமைப்பு என்பதை உங்களுக்கு நினைவூட்டுகிறோம். நாடார் சமுதாய மக்கள் பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரி, அதை சட்ட ரீதியாக எதிர்கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு நாடார் மக்கள் பேரவை. நன்றி, வணக்கம்.
நாடார் மக்கள் சக்தி ஒருங்கிணைப்பாளர் ஐயா. CBSE பாடத்திட்டத்தில் வந்து நாடார் சமுதாயத்தை பற்றி ஒரு தவறான பதிவு போட்டிருக்காங்க ஐயா. அதை கண்டித்து ஒரு மாபெரும் ஒரு உண்ணாவிரதம் வள்ளுவர் கோட்டத்தில் சென்னையில் ஒரு பெரிய அளவில் பண்ணுறோங்க ஐயா. ஐயா வந்து அவசியம் கலந்துக்கணும்னு ஆமாங்க ஐயா. ஞாயிற்றுக்கிழமை காலையில் பத்து மணிலேருந்து ஈவினிங் அஞ்சு மணி வரைக்கும்.
இந்த பொக்கே கையில் வச்சிங்கன்னா அப்படியே ஃபோட்டோ எடுத்து.
எனக்கு ஒரு ஃபோட்டோ எடுங்க.
ஐயா கொஞ்சம் அவசியம்
சிறப்பாக நல்லா பெரிய லெவலில் பண்ணுறாங்க.
அவசியம்.
சரிங்க.